இளையோருக்கான உலகக்கிண்ண ரோல் போல் தொடர் கென்யாவின் தலைநகர் நைரோபியில் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி தொடக்கம் இருபத்தெட்டாம் திகதி வரை நடைபெற்றது. மூன்றாம் இடம்பெற்ற இலங்கை அணியில் கிளிநொச்சி மத்திய கல்லூரியைச் சேர்ந்த நான்கு மாணவர்களும் மற்றும் மன்னார் புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையைச் சேர்ந்த நான்கு மாணவர்கள் இடம்பெற்றிருந்தனர். பன்னிரண்டு நாடுகளின் அணிகள் பங்கு பற்றிய ரோல்போல் தொடரில் இந்திய அணி முதலாம் இடத்தையும் கென்ய அணி இரண்டாம் இடத்தையும் இலங்கை அணி மூன்றாம் இடத்தையும் பெற்றன. இலங்கை அணியில் பங்கேற்ற மாணவர்கள் இன்று பிற்பகல் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தனர்.
நான் இந்த நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நடந்த ஜூனியர் வேர்ல்ட் கப் அதுக்கு கேப்டனாக இருந்தேன். இந்த மேட்ச்சில் நாங்கள் வந்து தேர்ட் ப்ளேஸ் எடுத்துக்கணும். இதில் சொல்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாங்கள் ஸ்ரீலங்கா சார்பாக பங்கு பெற்றி ரோல் வேர்ல்ட் கப்பில் மூணு தேர்ட் பிளேஸை வின் பண்ணியிருக்கிறோம். ஃபைனல் வந்து நாங்கள் சவுத் சுதான் ஓட விளையாடினாங்க, வின் பண்ணிட்டோம் சவுத் சுதனோட.
எங்களோட பேசிக்கில் வந்து எங்களுக்கு எந்த வசதியும் இல்லாமல் வந்து நாங்கள் வந்து கேண்டீன்லேருந்து தான் வந்து பழகின பழகி வந்த ஆட்கள். கேண்டீன் தான் இருக்குது, அதில் தான் நாங்கள் எங்களோட கிரவுண்ட் அங்கே வச்சு தான் எல்லாம் பழகினாங்க. வேறு என்னோட நண்பர்கள் வந்து எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்த வேல் வந்து அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். மற்றும் எங்களோட அதிபருக்கும் வந்து எங்களை ஸ்பான்சர் பண்ண எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம். அதோட வந்து எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்து எங்களுக்கு உதவிட்டு இருக்கணும்.
ரோல் போலானது இலங்கையினுடைய அடுத்த கட்ட உயர்வுக்கு செல்வதாக இருந்தால் இந்த நாட்டினுடைய நாடானது இந்த ரோல் பால் சம்பந்தமாக பாடசாலை மட்டங்களில் இதனை ஊக்கப்படுத்தி ஆர்வப்படுத்தி அதற்குரிய வளங்களை வழங்கி வலுவூட்டினால் இன்னும் எமது நாடு வேர்ல்ட் கப்பில் முதலாவது இடத்தை பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் நிறைய உள்ளன.